கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் மேலூர் நகர் கவுன்சிலர் அண்ணன் SVP செல்வம் அவர்கள் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலூர் நகர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த காளைக்கு பிரித்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை டாக்டர் சுமிதா சிவராம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மேலூர் நகர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை.
அந்த காளைகளை எப்படி மடக்கியே தீர்வோம் ஒன்றே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டி
டாக்டர் சிவராம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த காளைக்கு பிரிச்சு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் சுமிதா சிவராமன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட நகர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு அன்று முதல் இன்று வரை சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு விழா கமிட்டியினருக்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1 லட்சத்தை ஒன்றை வழங்கிய சென்னை டாக்டர் மிதுன் அவர்களுக்கும் சிறந்த காளைக்கு விருது வழங்கிக் கொண்டிருக்கின்ற.
வெள்ளநாதன்பட்டி மணிவாசகம் மீனாட்சி குடும்பத்தார்களுக்கும், சென்னகரம்பட்டி ராஜராஜுக்கும், வெள்ளநாதன்பட்டி சூர்யா காவியா குடும்பத்தார்களுக்கும், புதுச்சுக்காம்பட்டி ஆசையம்பலம் குடும்பத்தார்களுக்கும், மதுரை டாக்டர் சுமிதா சிவராம் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகள் அனைத்து சுற்றுக்கும் LED TV வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தன் VP Senthil வீரன் அம்பலம் குடும்பத்தார்களுக்கும், மேலும் மீரா உதய குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் அனைத்து சுற்றுக்கும் வெற்றி பெறுவர்களுக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 1018 வழங்கிக் கொண்டிருக்கின்ற கீழவாவு மகேஷ் அவர்களுக்கும் 18 பட்டி அப்பளவாளர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற SPD Prasad Jothirajan அவர்களுக்கும், SS studio Sukumar அவர்களுக்கும், இரண்டாவது வார்டு கவுன்சிலர் டி ஆனந்த் நொட்டிவேல்பட்டி அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி பசும்பொன் நகர் அருண் மற்றும் மாட்டுக்கரைப்பட்டி மருதுபாண்டி பெருமாள் சார்பாக வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் வெள்ளி நாணயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சேரும் திருக்குடி நாடு சாத்தமங்கலம் வேலுச்சாமி நினைவாக எஸ்வி தினேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு கொட்டகை மற்றும் ஸ்டேஜ் உபயோகம் செய்த மேலூர் நகர் கவுன்சிலர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரும்பு தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ரிஷி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலையா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
தயவு செய்து மேடைக்கு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் ஓரமா வந்துருங்க.
அண்ணே, செந்தில், உங்க ஸ்குவாடை கூட்டிட்டு வாங்க பின்னால. நீங்க தான் பாடிட்டு இருக்கீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் வேலூர் ஒன்றியம் வெள்ளலான்பட்டி மண்ணை விட்டு மனதை விட்டு மறையாத வி பிரபாகரன் அவரது இரண்டாம் ஆண்டு நினைவு விழாவை முன்னிட்டு VP Senthil வீரன் அம்பலம் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி திருவிழா.
அண்ணே மானனை கொஞ்சம் எல்லாத்தையும் ஓரமணி பண்ணீங்க, நான் பார்த்து சொல்றதா அப்படி.
சீட்டி அடிக்கின்ற சீட்டி அடிக்கின்ற கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கர ஓசை,
அமைதியா இருக்க எங்கப்பா மணி 12 மணிக்கு மேல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வேலூர் நகர் திராவிட முன்னேற்ற கழகத்தோடாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வேலூர் நகர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரைக்கு அன்று முதல் இன்று வரை சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
இப்ப காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா, ஆட விடுகின்ற வீரர்களா, ஓட விடுகின்ற வீரர்களா?
ஆடுகின்ற காளையா, ஓடுகின்ற காளையா? இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு இல்லை கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
தம்பிமானு சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்ட வீர் உறைந்து ஏங்கும்
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாலும்
தமிழர் மானத்தை சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே காலையும் சில
சிலர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடம் நடைபெற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிட ஆட்டம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வெள்ளநாதன்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு?
அந்த காஞ்சிபுரம் சுவாமி நாச்சாரம்மன் சுவாமி அருளாருக்கு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிற்குதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் வந்த காளையா?
எல்லை தலைமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
நாளைய வரலாறு.
இந்த வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யாரு? பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை,
நேரங்களா காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? எல்லாம் அமைதியா இருக்க. உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை, வீரர்களின் ஊக்கம்.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் பிறந்த ஆலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, பெருமை வீர நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமோ,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று ஒருங்கிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
கரகோசை வீரர்களை ஊக்கமருந்து
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
இருவிழி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா
பல்லவிழி உருட்டமா அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா
யார் என்று பொருள் இருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமாயிலை மூத்தமா என ஒரு திருவா
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நெடுமாறு கூட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
உன் வீரம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்பை நேர்ந்து விட்டாடி
நிலங்குத்தி மண்கிழம் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காளையா
இல்லை காளையர்களா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட வீரர்களா
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
கண்கள் முறைக்க கால்கள் நாளை வெட்டி உழைக்க
கொம்போ ரெண்டும் கொத்தி கிழிக்க தொடுவோ நெஞ்ச பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உழைக்க
புகழித்து ஓரணியில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் கவுன்சிலர் விசி சார்பாக
வெள்ளலூர் ராடி
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காலையிலே அடங்கிய வீரோமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராடு.
தாங்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
எழுவது பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தமே ஜோரா சீனே கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்கள் கரகோசை
வீரர்களை ஊக்கமருந்து
ஆக்கம் ஓட்டம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 8 நிமிடம்.
லாஸ்ட் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டி
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஆக்க மருந்து அதுவே ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர்.
காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காரிக்கரையை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. வீரர் வந்துட்டாங்க, வீரர் வந்துட்டாங்க. டைம் இல்ல, மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
சப்சிடி கீழே உட்காந்துருங்க. 4 பேர் நிக்கிறீங்க, உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
கீழே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
4 பேர் உங்க உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க, கை பண்றாங்க, கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 நிமிடம்.
3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம். எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க?
ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க பாப்பா?
இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
எங்க போட்டியில
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா?
இல்லை கால ஏழா என பொறுத்திருந்து பார்க்கும். கடைசி 2 நிமிடம்,
லாஸ்ட் பார் 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காளையா காளையர்களா?
காலையா காலையர்களா? காலையை மாட்ட விட்டுருப்பது.
அடே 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 அடே
ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம்.
அடே.